குழந்தை அவங்க அம்மாவை பெட்ரூம்குள்ள வச்சு தப்ப போட்டுருச்சு.
வெளியில இருந்துட்டு.
கிடையாது, எனக்கும் பயம் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல, என்னடா பண்றது, மொபைலும் வெளியே இருக்கு, குழந்தையும் வெளியே இருக்கு, ஹால்ல இருக்கு, மெயின் கதவும் வந்து மூடி இருக்கு.
ம்.
நிறைய பேர் இந்த விஷயங்கள்லாம் தெரியாம வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. மாட்டினா பயம் இருக்குல்ல மாமா.
அது இன்னும் கஷ்டம். நான் எனக்கு தெரியாதுல்ல, நான் அந்த மாதிரி மாட்டிருந்தாங்கன்னா.
ஜிப்பு பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome back to our channel Jasvika media.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome back to our channel Jasvika media.
And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, நேத்து வந்து ஜஷ் கன்வி வந்து கதவை லாக் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ நிறைய பேர் என்ன comment, most of the comment என்ன பண்ணீங்க அப்படின்னா, ஒரு அப்பா அம்மாவா வந்து இந்த அளவுக்கு கேஷுவலா இருக்கீங்க, அதுவும் மெயினா அம்மா வந்து சிரிக்கிறீங்க, அண்ட் வந்து வீடியோலாம் வந்து ஷூட் பண்றீங்க, எப்படி அந்த மைண்ட் செட்லாம் உங்களுக்கு வந்து வருது அந்த டைம்ல, அந்த அந்த தட் பீரியட்ல எப்படி உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும்ல, எப்படி நீங்க இது மாதிரி பண்றீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலா என்ன பிளான் அப்படின்னா, பாப்பா வந்து மாட்டினதுக்கு அப்புறம் பயப்படாமலாம் இல்லை, ஒரு யாருக்கா இருந்தாலும் குழந்தை உள்ள மாட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த ஃபியர் இருக்கும். நாங்க எடுத்தோடனே வீடியோ எடுக்கணும் அப்படின்னு கான்செப்ட்லாம் அது கிடையவே கிடையாது. எனக்கும் பயம் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல, என்னடா பண்றது, தொடர்ந்து தட்டி வெளியே இருந்து அவளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தோம், ஜஷிமா கன்வி துரமா தான் கொடுத்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி நான் சொன்னேன். அவங்க அப்பா வந்து கிரிக்கெட் விளையாட போயிட்டாரு. ஸோ அவர்கிட்ட நான் கால் பண்ணி சொன்னேன்.
ஸோ நான் விளையாண்டுட்டு இருக்கும்போது வந்துட்டு எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி பாப்பா வந்து உள்ளே வந்து டாப்பா பட்டிக்கிட்டா, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லவும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கேருந்து வேகமாக கிளம்பி வந்தேன். ஸோ பார்த்தோன்னா எங்கள் வீட்டுக்கும் நான் விளையாண்ட இடத்துக்கும் பார்த்தோன்னா ஒரு எப்படியும் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்கும். ஸோ அங்கேருந்து வர்றதுக்குள்ளே பத்து ஃபோன் அடிச்சிட்டாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா வீட்டில் வந்து ஏன் இவ்வளோ ஃபோன் பண்ணுற, நான் தான் சொன்னல வந்துட்டு இருக்கேன், வண்டி வண்டி ஓட்ட கூட விட மாட்டீங்களா அப்படி கேட்குற. நான் பண்ணல, ஜஸ்வி தான் பண்ணா.
ஆக்சுவலா நான் பண்ணல, நான் வந்து ஒரு ஃபோன் தான் பண்ணேன். மாமா வரேன்னு சொன்னே பயப்படாத போனா ஒன்றும் இல்லை, ரெண்டு வாட்டி இடிச்சா வந்துடுடி, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதன்னு சொல்லிட்டு நான் விட்டேன்.
நீங்கள் வந்து குழந்தைகிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருங்க, பாப்பா வந்து பயப்படாமல் இருப்பா, நான் வந்துடுறேன், வந்துட்டு ஏதாவது லாக்கை வந்து அன்லாக் பண்ண பார்க்கலாம், அவளை வச்சு லாக் அன்லாக் பண்ண சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலாக. ஆனால் இங்கே
ஸோ அதனால நானும் ஜஸ்வி என்ன பண்ண, வெளியே இருந்து இப்படி தோரமா அப்படி தோரமான்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தோம். கன்வி ஜஸ்வி தான் ரொம்ப பயந்துட்டா. அம்மா பயந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் மேல ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. இவர் வந்து என்ன கத்துறாரு, வரமாட்டேனா அப்படின்னு.
ஏன்னா ஃபோன் எடுத்து என்ன சொல்றா, அப்பா கன்வி உள்ள மாட்டிக்கிட்டாப்பா, சீக்கிரம் வாப்பா, அட வந்துட்டு இருக்கேன் ஜஸ்வி, சீக்கிரம் வாப்பா அப்படின்றா. வண்டி ஓட்ட விடு.
இந்த செக்மெண்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா வந்து இவ ஃபோன் பண்ணி அழுத உடனே நிறைய வாட்டி சொல்லுவா, அப்பா எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் அப்பா, இவன் ஏன்பா அவளை பெத்த அந்த மாதிரிலாம் வந்து கேட்பாளா. ஸோ அப்படிலாம் கேட்கறனால இந்த டைம் தான் அவளை வந்து ரியலைஸ் பண்ண வைக்கிற டைம் அப்படின்னு சொல்லிதான் அதுவும் மெயின் ஃபோக்கஸ் ஜஸ்வியை வந்து அவ எவ்வளவு மிஸ் பண்றா அவங்க தங்கச்சின்னு சொல்லி வீடியோ எடுக்க தான் இதை பிளான் பண்ணோம். ஸோ அப்படியே வந்து கன்வி வீடியோ வந்து எடுத்தோம். மற்றபடி வந்து கன்வி எடுக்கணும் அந்த மாதிரிலாம் எடுக்கல. ஏன்னா ஜஸ்வி ரொம்ப பயந்துட்டா.
கன்வியனா கன்வி லாக் ஆகிட்டா, இதை போய் யாராவது வீடியோ எடுப்பாங்களா? ஸோ ஜஸ்வியை வந்துட்டு தங்கச்சி மேலே எவ்வளோ பாசம் இருக்குன்னு பாரு, அவளுக்கே காட்டணுன்றக்காக வீடியோ எடுத்தது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நான் கிரிக்கெட் விளையாட வந்ததுக்கப்புறம் மூணு வந்து கான்ஃபிடன்ட் ஆகிட்டான். சரி மாமா வந்துட்டாரு, எப்படியும் வந்து கதவை ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நமக்கு தான் தெரியுமே, சும்மா ரெண்டு இடி அடித்தாலே வீட்டிலலாம் என்ன வந்து எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கும், உள்ள பெட்ரூம் டோர்லாம் சும்மா லைட்டாக இருக்கும்ல, மெயின் டோர் தான் ரொம்ப செக்யூரிட்டாக இருக்கும். நம்ம என்னன்னா உள்ள வந்து பெட்ரூம் டோர்லாம் சும்மா லைட்டாக தான் இருக்கும். அது நமக்கு அடிக்கடி லாக் பண்ணும்போது எந்த பொசிஷனில் இருக்குன்றதும் தெரிஞ்சிடும். ஸோ அந்த இடத்துல சும்மா ரெண்டு இடி இடிச்சாலே அதில் உள்ள வெறும் ஸ்க்ரூ மட்டும் தானே அப்படியே வெளில வந்துடும் குழந்தைங்க. நான் சொன்னேன் உள்ள முன்னாடியே சொல்லியிருந்தேன்.
இத்தனைக்கும் முன்னாடியே மாமா நீ சொல்லியிருந்தில்ல, முத நாளே கதவு மூடி இருந்தால,
ஆ முத நாள் நைட்டு கதவு மூடி பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான் உள்ள இருக்கும்போது. அந்த மாதிரி பண்ணா நான் இப்போ திங்க் பண்ணலாம், சரி அப்புறமா கழட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணது. அன்னைக்கு அடுத்த நாள் காலையிலேயே அந்த மாதிரி லாக் பண்ணிக்கிட்டா. நான் அப்புறம் சொன்னா, கன்வி நீ பெட்ல ஏறி படு, கன்வி நீ பெட்ல ஏறி, அப்பா ஓப்பன் பண்ணும்போது என்ன சொன்னா, கன்வி நீ பெட்ல ஏறி படு, அதுக்கப்புறமா நான் அப்பா ஓப்பன் பண்றேன் சாமி அப்படின்னு. அவளும் மேலே ஏறி படுத்துட்டியா சாமின்னு கேட்டா, ஆ படுத்துட்டேன்.
அதுவும் நானும் ஜஸ்வியும் நிறைய சொல்லும் போது இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லும் போது அவ ரொம்ப பயந்து கொஞ்ச நேரம் அழுக ஆரம்பிச்சிட்டா.
ஆ ம் அவ்வளவுதான்.
அவங்க அப்பா வந்து கன்வி அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா காம் ஆயிட்டா.
கன்வி நீ பெட்ல ஏறி படியா சாமி அப்படின்னு சொல்லுவோம். ஆ அப்படின்ட்டு உள்ள போய் படுத்தவா. படுத்துட்டியா சாமி ஆ அப்படின்னா அப்படியே கதவை ரெண்டு இடி இடிச்சு ஓப்பன் பண்ணோம், ஓப்பன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த லாக்கே ரிமூவ் பண்ணிட்டு மேலே எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து அவளால் கீழே இருந்து லாக்கே பண்ண முடியாது, மேலே வந்து லாக் பண்ணிக்கலாம்.
ஆமா
மேலே வந்து அவளுக்கு எட்டாது இல்லையா, மேலே நம்ம மட்டும் லாக் பண்ணிக்கலாம். அதனால கீழே ஆ லாக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கணும்.
மாமா, அதே மாதிரி இந்த டோரையும் வந்து நம்ம கீழே இருக்க லாக் மட்டும் தனியா எடுக்கணும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தது அப்படின்னா அந்த சின்ன கீழே உள்ள லாக் மட்டும் என்ன சொல்றது, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணி வச்சுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா
ஆஹ் நிறைய பேர் வந்து சொன்னீங்க எப்படி இவ்வளவு கூலா ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிருக்கோம். ஜஸ்வி குட்டி இதே மாதிரி மாமியார் வீட்டுல இருக்கும் போது இதே ஏஜ்ல பண்ணா, பட் அவளே ஓபன் பண்ணிட்டான்.
ம்
ரொம்ப கிளவரா அவங்க அப்பா வந்து வெளியே இருந்து சொல்ல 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 இப்படி திறமா அப்படின்னு சொல்ல சொல்ல அழகா ஓபன் பண்ணிட்டான்.
கூலாக தாங்க ஹேண்டில் பண்ணோம். அப்புறம் வந்து என்ன சொல்றது, குழந்தை உள்ள மாட்டிச்சுன்னா ஒன்று கதவை உடச்சு உடச்சு நம்ம குழந்தைய எடுக்கணும், அவ்வளவுதான். வேற என்ன, வேற வேற என்னதான் பிளான் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, பதட்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கதவை உடைக்க தான் சோர்ஸ்.
சீரியஸா வந்து அந்த டைம்ல அவளை வந்து நாங்க வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல எடுக்கவே இல்லை. ஜஸ்வி குட்டி அந்த டைம்ல எப்படி வந்து அவ வந்து மேனேஜ் பண்றா, எப்படி அவ ரியாக்ட் பண்றா அப்படின்னு அவ ரியாக்ஷன் தான் எடுக்க பிளான் பண்ணோம். அப்படியே இந்த பக்கம் வந்து மாமா வந்தோடனே அந்த உடைக்கிற கிளிப் வந்து ஆட் பண்ணேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஆனா இன்னொரு விஷயம் மாமா ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, ஒருத்தங்க வந்து நார்மலா நம்ம வீட்டுல உட்காந்துருக்கா, அவங்களுக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து என்ன பண்ணிருக்கு, பெட்ரூம்ல அவங்க விளையாண்டு இருந்திருக்காங்க.
ம் ஓ
குழந்தை அவங்க அம்மாவை பெட்ரூம்குள்ள வச்சு தப்ப போட்டுருச்சு.
வெளியில இருந்துட்டு
அந்த பொண்ணு ஹால்ல இருக்கு குழந்தை, அவங்க அம்மா பெட்ரூம்குள்ள, மொபைலும் வெளியே இருக்கு, குழந்தையும் வெளியில இருக்கு, ஹால்ல இருக்கு, மெயின் கதவும் வந்து மூடி இருக்கு.
குழந்தை ஹாலில், அவங்க வந்து பெட்ரூம்ல இருக்காங்க. ஓகே. ம் ஆ
இவங்களால யாருக்குமே கான்டாக்ட் பண்ணவும் முடியாது.
ம்
கத்துனா என்ன பண்ணாலும் வெளியே யாரும் வரவே கான்டாக்ட் பண்ணவே முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி பட்சத்துல ரொம்ப பெரிய விஷயம் கடவுளோட செயல் இதெல்லாம். அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணு கால் பண்ணிருப்பாங்க போல, ரொம்ப நிறைய வாட்டி கால் பண்ணி அவங்க எடுக்கல போல, என்னாச்சு தெரியல மகளுக்கு, நிறைய வாட்டி கால் பண்ணிட்டோமே எடுக்கல அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தப்ப குழந்தை உள்ள மாட்டிருக்கு.
ம் ம்
அவங்க அம்மா எவ்வளவு ட்ரை பண்ணாங்களா, உடைக்கவே முடியலையா.
ஓ
அப்ப அவங்க அண்ணன் வந்து கதவை உடைச்சு குழந்தைய வந்து காப்பாத்தினாங்களாம்.
ஓப்பன் பண்ண முடியல. ம் ஓகே.
சீரியஸா இந்த விஷயம் எல்லாம் கேட்கும் போது நிஜமா பயமா இருந்துச்சு. ஏன்னா வந்து அதாவது வந்து கால் பண்ணி யார்ட்டையும் சொல்லவே முடியாத அளவுக்கு மாட்டினா பயம் இருக்கும்ல மாமா.
அது இன்னும் கஷ்டம். நான் எனக்கு தெரியாதுல்ல, நான் அந்த மாதிரி மாட்டிருந்தாங்கன்னா நான் எப்ப பத்து மணிக்கு பத்து பத்தரை மணிக்கு தான் வருவேன்.
மாமா பத்தரை மணிக்கு
அப்ப வரையும் பார்த்துட்டு இருக்கணும். ஆ பாத்துக்கலாம்.
அது வரைக்கும் நாங்க பயந்துட்டு தான் இருக்கணும். அது ரொம்ப கஷ்டம்.
ஆ சாப்பிடணுமா, அதனால பாசக்கார பிள்ளை பத்தியா. அப்பா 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 தாங்க. அப்பா வந்துட்டா போதும், வேற எதுவும் தேவையில்ல குழந்தைங்களுக்கு. அப்பா அப்பா அவ்வளவு பாசம். என்ன தங்கம், இங்க வா சாமி, இங்க வாடி தங்கம், இங்க வாடி தங்கம், அப்பா கிஸ் கொடு.
அம்மாக்கு ஒரு கிஸ் குர்ரி. அடிப்பாப்பா.
நடிப்பு காரி ஓட்டப்பள்ளி. ஸோ வந்து யாரா இருந்தாலும் இந்த டைம்ல வந்து பயப்படுவாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, எங்களால கான்டாக்ட் பண்ண முடியும். மாமாவை கூப்பிட்டோம், ஸோ அவர் வந்துட்டாரு.
ஆமா. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனா மட்டும் தான் ரொம்ப பதஷ்டமா இருந்திருக்கும்.
ஆஹ்
இது நார்மல் தானே, கதவை உடைச்சா குழந்தைய கூப்பிட போறோம், அது தெரிஞ்ச விஷயம் தான். உடைக்கிறதுக்கு ரொம்ப கதை.
மைண்ட் அதனால தான் ரொம்ப ரிலாக்ஸா கூலா வந்து ஹேண்டில் பண்ணோம்.
ஆமா,
இன்னொரு விஷயம், நாங்க பயந்து அழுதா உள்ள இருக்க அவ என்ன பண்ணுவா, அவளும் அழுக ஆரம்பிச்சா, அம்மா அப்பா அழுவா அழுக ஆரம்பிச்சிருவா.
இன்னும் அழுக ஆரம்பிச்சிருவா. ஆமா.
நம்ம எந்த அளவுக்கு கூலா ஹேண்டில் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் குழந்தை உள்ள இருந்து பயப்படாது. மாமா சொல்லிட்டே இருந்தாரு, கண்ணி பயப்படாத, அவகிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருங்க கேஷுவலா, அவ அப்பதான் பயப்பட மாட்டா அப்படின்னு.
ம். பயப்பட மாட்டாங்க.
கரெக்டா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இல்ல மாமா நீனு வந்து உடச்சு கதை கம்மி வந்து அழகா காப்பாத்திட்டாரு.
அவ்வளவுதான், வந்துட்டு ஸ்பீடா வந்துட்டு.
ஸோ நிறைய பேர் இந்த விஷயங்கள்லாம் தெரியாம வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டோம். அண்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான நாங்களும் சந்திக்கிறோம். Until then, bye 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 bye.